தேவன் எப்பொழுது எனக்கு ராஜாவா மாறுவார்? யோவான் வாசிங்க, யோவான் 11:48-50 வரைக்கும்.
நாம் இவனை இப்படி விட்டுவிட்டால் எல்லாரும் இவனை விசுவாசிப்பார்கள். அப்பொழுது ரோமர் வந்து நம்முடைய ஸ்தானத்தையும் ஜனத்தையும் அழித்து போடுவார்களே என்றார்கள். அப்பொழுது அவர்களில் ஒருவனும் அந்த வருஷத்து பிரதான ஆசாரியனாகிய காய்பா என்பவன் அவர்களை நோக்கி, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஜனங்கள் எல்லாரும் கெட்டு போகாதபடிக்கு ஒரே மனுஷன் ஜனங்களுக்காக மரிப்பது நமக்கு நலமாயிருக்கும் என்று நீங்கள் சிந்தியாமல் இருக்கிறீர்கள் என்றான்.
பாருங்க, இந்த இடத்துல என்னன்னா, இப்படியே இந்த யாஷ்வா விட்டுட்டா எல்லாரும் இவரை விசுவாசித்துருவாங்க. இப்படியே யாஷ்வா விட்டுட்டோம்னா எல்லாரும் இவரை விசுவாசித்துருவாங்க. அப்புறம் நாடு நம்ம கையில் இருக்காதுப்பா, ஏற்கனவே அங்கே நாடு அவங்க கையில் இல்லை. அதனால என்ன பண்ணிடலாம்னா யாஷ்வாவை கொன்னுடலாம். தேவன் எதற்காக கொல்லப்பட்டார்னா, தேவனை யாரும் விசுவாசித்தரக்கூடாது என்பதற்காகவே அவர் கொல்லப்படுகிறார். அந்த இடத்தில் இருப்பவர்கள் அவருடைய அற்புதத்தையும் அதிசயத்தையும் பார்த்து அவர் பின்னதாக போக ஆரம்பித்த உடனேயே இவர் இன்னும் பெரிய ஒரு கூட்டத்திற்கு விசுவாசிக்கக்கூடிய நபராக மாறிடக்கூடாது என்பதற்காக அவரை கொல்ல தீர்மானிக்கிறார்கள். கொண்டாச்சு. கொண்டதுக்கு அப்புறமா அவர் உயிர் தெழுந்துட்டாரு. அதை குறித்து சீஷர்கள் என்ன பண்றாங்க, பிரசங்கிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போஸ்தலர் 14:18-20 வாசிங்க.
இப்படி அவர்கள் சொல்லியும் தங்களுக்கு ஜனங்கள் பலியிடாதபடிக்கு அவர்களை அமர்த்துகிறது அரிதாயிருந்தது. பின்பு அந்தியோகியாவிலும் இக்கோனியாவிலும் இருந்து சில யூதர்கள் வந்து ஜனங்களுக்கு போதனை செய்து பவுலை கல்லெறிந்து அவன் மரித்து போனான் என்று எண்ணி அவனை பட்டணத்து வெளியிலே இழுத்து கொண்டு போனார்கள். சீஷர்கள் அவனை சூழ்ந்து நிற்கையில் அவன் எழுந்து பட்டணத்துக்குள் பிரவேசித்தான். மறுநாளில் பர்னபாவுடனே கூட தெர்பைக்கு புறப்பட்டு போனான். அந்த பட்டணத்தில் அவர்கள் சுவிசேஷத்தை பிரசங்கித்து அநேகரை சீஷராக்கின பின்பு லீஸ்திராவுக்கு இக்கோனியாவுக்கும் அந்தியோகியாவுக்கும் திரும்பி வந்து சீஷருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்திலே நிலை நிற்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி, நாம் அநேக உபத்திரவங்கள் வழியாய்
பாருங்க, இந்த இடத்துல யாஷ்வாவுடைய நாமத்தை சொல்லக்கூடாது அப்படிங்கிறத அங்கே கொடுக்கப்பட்டது. என்னது, யாஷ்வா நாமத்தை நீ சொல்லக்கூடாது. சொன்னேன்னா என்ன பண்ணுவோம், கல்லறிவோம். கல்லறிஞ்சு நீ என்ன பண்ணுவ, செத்துட்டேன்னு நினச்சி போட்டு போவேன். மறுபடியும் நீ எழும்பி என்ன தான் பண்ணுவேன், யாஷ்வா நாமத்தை பிரசங்கிச்சுக்கிட்டே இருப்பேன். அப்போ அன்னைக்கு யாஷ்வா நாமம் வெளியே போயிடக்கூடாதுங்கிற இது முதல் வாணிங்க. ரெண்டாவது வாணிங்க அடுத்த வாசிங்க. அப்போஸ்தலர் 5:28-29 வாசிங்க. 28, 20.
நீங்கள் அந்த நாமத்தை குறித்து போதகம் பண்ணக்கூடாதென்று நாங்கள் உங்களுக்கு உறுதியாய் கட்டளையிடவில்லையா? அப்படி இருந்தும் இதோ எருசலேமை உங்கள் போதகத்தினாலே நிரப்பி அந்த மனுஷனுடைய இரத்த பழியை எங்கள் மேல் சுமத்த வேண்டும் என்றிருக்கிறீர்கள் என்று சொன்னான்.
பாருங்க, முதல்ல போய் ஒரு வார்னிங் கொடுத்து பார்க்குறான். மறுபடியும் கல்லன் செத்து போயிட்டான்னு போட்டு போனா மறுபடியும் யாஷ்வா பிரசங்கிக்கிறான். திருப்பி வந்து என்னடா அவன் பிரச்சனை, யாசுவா நாமத்தை எங்கேயும் பிரசங்கிக்காதன்னு உன்கிட்ட சொல்றேன். நீ அதை பிரசங்கித்து பிரசங்கித்து இரத்த பழியை எங்கள் மேல் சுமத்துவது என்ன? அல்லேலூயா. அருமையான தேவச்சனமே, கல் எறிவான்னு தெரிஞ்சும் அவர்கள் யாசுவா நாமத்தை மகிமைப்படுத்தினார்கள். அவர்களுக்கு மரணம் தான் நேரப்போகிறது என்பதை அறிந்தும் யாசுவா நாமத்தை அறிவிப்பதையே முதன்மையாக கொண்டிருந்தார்கள். காரணம், அவர்கள் அவரை ராஜாவாக வைத்திருந்தார்கள். அல்லேலூயா. அவர்கள் அவரை கத்தாதி கத்தராக வைத்திருந்தார்கள். அவர் வெறும் யூதர்களுடைய ராஜாவாக பார்த்திருந்தா இன்னைக்கு சுவிசேஷம் என்ன வந்திருக்காது, தேசம் முழுக்க உங்கள்கிட்ட என்னட்டையும் வந்து சேர்ந்திருக்காது. அவர்கள் அவரை யூதருடைய ராஜாவாக பார்க்கவில்லை. அவர்கள் இந்த பூமியின் ராஜாவாக, பூமி அனைத்திற்கும் கத்தராக யாசுவாவை பார்த்தபடினால தான் என்ன பண்ணாங்க, ஒவ்வொரு சீஷர்களும் யாசுவாவுடைய நாமத்தை சொல்லுவதில் மூர்க்கமா இருந்தான். செத்தாலும் சொல்லணும் அப்படின்ட்டு. காரணம் என்ன? அப்போஸ்தலர் 4:12 வாசிங்க.
அவராலே அன்றி வேறொருவராலும் இரட்சிப்பில்லை. நாம் இரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷருக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றான்.
ரட்சிக்கப்படும்படி யெகோவா நாமம் கொடுக்கப்பட்டிருக்கா? இல்ல. ரட்சிக்கப்படும்படி வேற ஏதாவது நாமம் கொடுக்கப்பட்டிருக்கா? இல்ல. ரட்சிக்கப்படும்படி ஒரே நாமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது என்னது? அது யாசுவா என்கிற நாமம். யாசுவா என்கிற நாமத்தில் ரட்சிப்பு இருக்கிறபடினாலதான் தேவனுடைய சீஷர்கள் அதை பிரசங்கித்து மரித்தார்கள். ஆனால் என் தேவன் அவர்களுக்கு பரலோகத்தில் பங்குண்டு என்று சொன்னார். அல்லேலூயா. யாசுவா நாமத்தில் ரட்சிப்பு உண்டு என்பதனால தான் நம்மளும் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கோம், யாசுவா நாமத்தை உயர்த்தி பிடித்துக் கொண்டே இருக்கிறோம். பைபிள்ல ஒரு யோசுவா உண்டு இல்லையா? யோசுவாவை பார்த்து தேவன் என்ன சொன்னார் தெரியுமா? நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன் சொல்லிட்டார். சந்தோஷம் தானே? அப்படிதானே? அப்படி இல்லைங்க. இந்த இடத்துல என்னன்னா, தேவன் உங்களோடு இருக்கணும்னா, பவுலோடு தேவன் இருந்தார், ஆமா இருந்தார். சீஷர்களோடு தேவன் இருந்தார், ஆமா இருந்தார். உங்களோடு தேவன் இருக்கணும்னா யோசுவா என்ன பண்ணுனா அப்படிங்கிறது முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். மோசே என்ன பண்ணாரு? அடிமைத்தனத்திலிருந்து ஜனத்தை மீட்டு கொண்டு வந்தார். அடிமைத்தனத்திலிருந்து மக்கள் போயிட்டே இருக்காங்க பாருங்க. திடீர்னு சிவந்த சமுத்திரம் நிக்குது. என்ன நிக்குது? சிவந்த சமுத்திரம். சிவந்த சமுத்திரத்தை தாண்டி போனோம், இல்லைன்னா கொன்னு போடுவாங்க. சிவந்த சமுத்திரத்தை தாண்டி போக வேண்டும் என்று சொன்னால் மோசே பண்ணினது என்ன? என்ன பண்ணாப்புல? கையை நீட்டு சமுத்திரம் என்ன செஞ்சிருமா? ரெண்டா பொளந்துரும் அப்படின்ட்டு. ரெண்டா பொளந்துருச்சு. இவங்கெல்லாம் போயிட்டாங்க. சிவந்த சமுத்திரத்தை தாண்டியாச்சு. சிவந்த சமுத்திரத்தை தாண்டின பிற்பாடு என்ன நடந்துச்சு? அவர்களை பின்தொடர்ந்து வந்தது எல்லாமே அந்த இடத்திலே முடிஞ்சு போச்சு இல்லையா? உங்களையும் என்னையும் பின்தொடர்ந்து வரக்கூடிய பாவம் என்பது அந்த இடத்திலேயே முடிஞ்சு போயிடும். எப்போ நீங்க சிவந்த சமுத்திரத்தை தாண்டினார். சிவந்த சமுத்திரத்தை தாண்டுவதற்கு ஒரு மோசையினுடைய கரம் தேவை. அவங்கள அப்படியே முக்கி எடுக்கிறது. அல்லேலூயா. ஞானஸ்தானம் பெற்றுட்டீங்க, பாவம் போயிடுச்சு, சந்தோஷமா? சந்தோஷம். நம்ம இந்த ஸ்டேஜில் தான் இருக்கோம். நம்ம என்ன நினச்சிட்டோம்னா இதோட முடிஞ்சு போச்சு பயண தூரம்னு நினச்சி அதில் பாய் போட்டு படுத்திருக்கோம். அப்படி இல்லை, இனிதான் நடக்கணும். நடந்தாதான் 10 கற்பனையே கிடைக்கும்.
எப்படி? இனி பிரயாணப்பட்டால் தான் வேதம் கிடைக்கும், வேதத்தின் வெளிப்பாடு கிடைக்கும். அது கிடைச்ச உடனேயே முடிஞ்சிச்சுன்னு சிலர் நினைச்சிடும். வேதம் தெரியும், என்ன இருக்கு, A to Z கிளீனாக தெரியும். பைபிள் ஆதியாகமத்தில் ஆரம்பிக்குது, வெளிப்படுத்தல முடியுது, யாருக்கு தெரியாது. இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கும். மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது நான் பெஸ்ட்டாக இருக்கேன் இவ்வளோ நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படி இல்லை. 10 கற்பனையை கொடுக்கறதே உங்களை சாவடிக்கிறதுக்கு தான். அப்படிதானே? எகிப்துல சாவடிக்கல, கற்பனையை கொடுத்து இதுபடி வாழுன்ட்டார். வாழாதவனை அங்கேயே கொன்னார். கொன்னார் இல்லையா? இப்ப யோசுவாட்ட சொல்றார், செத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் யோசுவாட்ட சொல்லுகிறார், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். இப்ப அங்க இன்னொரு ஊழியம் வேணும். என்ன வேணும்? இந்த பக்கம் சிவந்த சமுத்திரம், இந்த பக்கம் யோர்தான், அந்த பக்கம் எகிப்து, இந்த பக்கம் கானான் தேசம். அல்லேலூயா. இதை தாண்டிட்டோம், இங்க செத்துட்டோம். தாண்ட வேண்டிய யோர்தான் ஒண்ணு இருக்கு. யோர்தானை தாண்டினால்தான் கானான் தேசம். அல்லேலூயா. யோர்தானை தாண்டினாதான் கானான் தேசம். இப்ப இதுக்கு முன்னாடி நீங்க எதுவும் பண்ணல, நீங்க தான் பண்ணீங்களா? சிவந்த சமுத்திரமே பிளந்துரு அப்படிலாம் ஒன்றும் சொல்லல, அவர் பிளந்தாரு, அப்படியே போயிட்டோம். இங்க அப்படி இல்லை கதை. இங்க பரலோக ராஜ்யத்திற்கு போக வேண்டும் என்று சொன்னால் அந்த சுவிசேஷத்தை எடுத்து நடக்க 12 பேர் தேவை. எத்தனை பேர் தேவை? 12 பேர் தேவை. யோசுவா 12 பேரை தேர்ந்தெடுக்கிறார். அப்படியே பட்டயத்தை கொடுக்கிறாரு, சுமந்துக்கோ, நீ போகும்போது யோர்தான் என்ன செய்யும்? அப்படியே ரெண்டா பழக்கம். அதை பின்பற்றி, எப்படி சீஷர்களையும் யாசுவாவையும் பின்பற்றி போகிற ஜனங்கள் அவர்கள் கானான் தேசத்தை சென்றடைவார்கள். அல்லேலூயா. யோசுவாவையும் 12 பேர்கள் அங்க இருந்தாங்க இல்லையா? அப்படியே பெட்டி போகுது இல்லையா? நீங்க பண்ண வேண்டியது என்ன தெரியுமா? அந்த பெட்டியை ஃபாலோ பண்ண வேண்டியது. பெட்டி யாரு? அதுதான் யாசுவா. அல்லேலூயா. அவரை நீங்க பின்பற்றுகிற போதுதான் யோர்தான் உங்களுக்கு என்ன செய்யும்? திறந்து கொடுக்கும். இதுக்கு இன்னொரு ஆள் வந்து மேஜிக்கெல்லாம் பண்ண முடியாது. நீங்க தான் காலை வைக்கணும். அங்க நீங்க யாராவது காலை வச்சீங்களா சிவந்த சமுத்திரம் பிளக்கிறதுக்கு? மோசே ஈஸியா வழி நடத்தினாரு. ஓப்பன், அப்படியே டோர் ஓப்பன், அப்படியே போயிட்டோம். இங்க அப்படி இல்லை. நீங்க போய் கால் வச்சாதான் உங்களுடைய செயல்பாடில் தான் என்ன செய்யும்? யோர்தான் ரெண்டாக பிளக்கும். அப்ப எல்லாரும் கால் வைக்கணும், யாரையும் தூக்கிட்டு போக மாட்டோம். எல்லாரும் கால் வைக்கணும். கால் வச்சாதான் யோர்தான் பிளக்கும், கானான் தேசத்துக்கு போக முடியும். இங்க ஒரு ஆள் வந்து கானான் தேசத்துக்கு போனார். யாரு? எலியா. தெரியுமா உங்களுக்கு? யோர்தானை தாண்டின ஒரு மனிதன் யாரு? எலியா. யோர்தானை தாண்டிட்டாரு. யோர்தானை தாண்டி வருவது எதற்காக நினைக்கிறீங்க? எடுத்துக்கொள்ளப்படுவதற்காக. அல்லேலூயா. அப்ப நீங்க யாரும் கானான் தேசத்துக்கு போக வேணாம், டிக்கெட் போட்டா இன்னைக்கு போயிடலாம். இருக்குனே கானான் தேசம்னு ஒன்று இருக்கு, மாம்சத்தின்படி கானான் தேசம் ஒன்று இருக்கு, அப்படியே போயிடலாம்.
அங்க போக்கு இல்லை. நான் பேசுறது யோர்தானை கடந்தால் தான் நீங்கள் எடுத்துக்கொள்ளப்பட முடியும். யோர்தான் என்பதுதான் எடுத்துக்கொள்வதற்கான ப்ராசஸ். இப்போ யோர்தானை எத்தனை பேர் கடந்துட்டோம்? நம்ம என்ன நினைச்சிட்டோம்? ஞானஸ்தானம் பெற்றாலே போதும், அது சிவந்த சமுத்திரம். இனி கையில் என்ன வரணும்? வேதம் வரணும். அடுத்து என்ன வரணும்? அதன்படி வாழணும். அடுத்து என்ன பண்ணணும்? நாம் தான் யோர்தானை மிதிக்கணும், நாம் தான் அதை கடக்கணும். அந்த மரணத்தை கடந்து எங்க போனோம்? பரலோக ராஜ்யத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுதல போனோம். எலியா அப்படிதான் போனார். எலியா போனார்னா நாங்களும் போவோமே. எலியா எப்படிப்பட்டவராக இருந்தார் தெரியுமா? சுத்தி பாகால் தீர்க்கதரிசிகள். எலியா யாருடைய தீர்க்கதரிசி? யாவுடைய தீர்க்கதரிசியாக இருந்தார். அருமையான தேவச்சனமே, எலியாவுக்கு அட்ரஸே தேவன் தான். எலியா யார்? யாருடைய தீர்க்கதரிசி? கேள்விக்கு பதில் என்ன? தேவனுடைய தீர்க்கதரிசி. அவன் பாகாலுடைய தீர்க்கதரிசி இல்லை. இப்போ உங்கள்கிட்ட சொல்லுவதும் உங்களுடைய அட்ரஸா யார் தான் இருக்கணும்? தேவனா தான் இருக்கணும். தேவன் நீங்க யாரு? அப்பா அவன் தேவனுடைய பிள்ளைப்பா, அவன் தேவனுடைய சீஷன்பா. அப்படி இருந்தால் மட்டும்தான் யோர்தான் என்ன செய்யும்? உங்களுக்காக அது புழக்கும். எலியா ஒரு முறை தேசம் முழுக்க பஞ்சம். உங்களுக்கெல்லாம் கஷ்டம் இருக்கா? இருக்கா? ஆமா, கஷ்டம் இருக்கு. கஷ்டம்னா என்ன பண்ணுவோம் பாருங்க. எலியா ரொம்ப கஷ்டத்துல இருக்காப்புல, சாப்பாடு இல்லை. காகத்தை அனுப்பி விட்டார். காகம் போய் 2 வேளை சாப்பாடு போட்டுச்சு. எத்தனை வேளை போட்டுச்சு? 2 வேளை சாப்பாடு போட்டுச்சு. காகங்கள்னு அங்கே இருக்கும் பாருங்களேன். நம்ம இந்த காலத்தில் ஒரு எலியா இருந்திருந்தா அவருக்கு வெரைட்டி வெரைட்டியா ஒரு காகம் வந்து சட்னி கொண்டு வரும், ஒரு காகம் தோசை கொண்டு வரும், மதியானம்னு சொல்லும்போது பிரியாணி வந்துடும், முட்டையை ஒன்று தூக்கிட்டு வரும், ஒன்று பிரியாணியை தூக்கிட்டு வரும் இல்லையா, ரைத்தா, அது பேர் என்ன, உள்ளிக்கூட்டை, இதெல்லாம் தனித்தனி காக்கா தூக்கிட்டு வந்திருக்கு. ராஜபோஜனம் தான். இப்போ காக்காவே ஒரு கட்டத்தில் பறக்க முடியாத பஞ்சம். காக்காவே இல்லை. காக்கா இருந்தால் காலில் கட்டி கொடுத்துடுறது. காக்கா இல்லை, எங்கே போறது? அப்ப கடவுள் சொல்றாரு, எனக்கு நீ அவன் கேட்கல, நான் சாப்பிடணும், எங்க போனோன்னு. எலும்பு கிளம்பு சாரி பார்த்துன்னு ஒரு ஊர் இருக்கு போ அப்படின்ட்டு. அங்க போனா நல்லா பாருங்க, காக்கா கொண்டு வரும், இவன் சாப்பிடுவான் அடைய, தண்ணி அங்க ஓடிட்டு இருந்தா அதை குடிப்பான். இதான் வேலை. இப்ப தண்ணிக்கு நம்ம ஒரு ஐடியா போடுவோம்னு தண்ணி கேட்கறான். தண்ணியை கேட்டவன் அதையே காக்கா வாத்துட்டான். அது அது அந்த பொம்பளை தண்ணி கேட்டவொடனே ஓகே சொல்லுதுடா. அப்ப என்ன பண்ணிடுவான்? அப்படியே கொஞ்சம் அடையும் அப்படின்ட்டான். இப்ப அவங்க நிலைமை என்னன்னு தெரியும்ல, இவர் வேற ஊழியக்காரர், கொடுக்கலன்னா ஏற்கனவே மொட்டை தலையா ஏறி போன்னு சொன்னதுக்கே சாவுண்டான்னு கொன்னுட்டான். புரியுது இல்லையா? இங்க போய் நான் தரமாட்டேன்னு ஏதாவது சொல்லி சாவுறதுக்கு இவனுக்கு கொடுத்துட்டு செத்துருவோம், கொஞ்ச நேரமா உயிரோட இருப்போமேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, கொடுத்துட்டாங்க. கொடுத்து சாப்பாடு கொடுக்க கொடுக்க அங்க குறையாது, சந்தோஷம், அங்க ஆசீர்வாதம். அப்படிதான் ஒரு கட்டத்தில் அவன் போன இடத்துல ஜனங்களே இல்லை, வனாந்திரம்.
வனாந்திரத்தில் போனது எதுக்காகன்னு சொல்லுங்க, நான் சாக வேண்டும் அப்படிதான் நிற்கிறாப்புல. என் கடவுள் போஷிக்கிறதை விடவே மாட்டார். நீ செத்தா சாவு, தேவதூதனை எழும்பி சாப்பிட்டுட்டு சாவுன்ட்டார். அல்லேலூயா. உண்மையாவே அவன் போய் நான் சாக வேண்டும் என்று சொல்லி இருக்கிறான். தேவதூதன் அவனை தட்டி சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன் சாப்பிடுன்ட்டார். நீங்க வீட்டுல போய் அந்த வசனத்தை வாசிங்க. ஒருவேளை சாப்பிட்டுட்டு மறுபடி தூங்கிடுவான். மறுபடி தேவதூதன். ஏன் கடவுளுக்கு என்ன பழக்கம்? 2 முறை சாப்பாடு கொடுத்து பழக்கம். கடவுள் காக்காக காலைல கட்டி அனுப்பும் போது காலையிலையும் சாயங்காலமும் கொடுத்தாரு. இங்க சாக வேண்டும்னு அழுதுட்டு இருக்கான். ஏன்டா சாக போறேன்னு கேட்கல, எலும்பி சாப்பிடுன்னு தேவதூதன் சொன்னான். அவன் சாப்பிட்டுட்டு மறுபடி படுத்துட்டான். மறுபடி மறுபடி தேவதூதன் தட்டி அடுத்த சாப்பாடு சாப்பிடு சாப்பிடு. இவன் சாகிறத மறந்துட்டான். சாப்பாடு வருது இல்லை, அப்புறம் சாப்பிட்டுக்கிட்டு தேவன்கிட்ட பேச ஆரம்பிச்சான். அவன் பொழைச்சுக்கிட்டான். அல்லேலூயா. தேவ சமூகத்தில் நீங்கள் எலியாக இருந்தா எலியா சாப்பாடு தேவையோ இல்லை தேவைக்காக எங்கேயும் போக வேண்டியதில்லை. உங்களை தேடி என் தேவன் என்ன பண்ணுவார்? காகத்தை அனுப்புவார். அங்க ஊர் இருந்துன்னா சாரிபாத் விதவையை அனுப்புவார். யாருமே இல்லைன்னா தேவ தூதனை அனுப்புவார். ஆக மொத்தம் என் தேவன் உங்களை போஷிப்பார். அல்லேலூயா. அதற்கு நீங்கள் யாஷ்வாவுடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். இந்த யாஷ்வாவுடைய பிள்ளையாக இருந்த எலியாவால் தீர்க்கதரிசிகளை எதிர்த்துனா என் தேவன் போஷித்தார். அப்படியே போனான் பாருங்க. அவனுடைய முடிவு எப்படி இருந்துச்சு? இந்த உலகத்திலுடைய உடலை யாரும் பார்க்க முடியவில்லை. யோர்தானை கடந்தான், தேவ சமூகத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டான். அல்லேலூயா. நீங்களும் நானும் கூட எகிப்திலிருந்து கொண்டு வரப்பட்டது, சிவந்த சமுத்திரத்தை பிளந்தது, அதாவது ஞானஸ்தானம் பெற்றது வனாந்திரத்தில் சாவதற்காக அல்ல, யோர்தானை பிளந்து பரலோக ராஜ்யத்துக்கு கடந்து போவதற்காக. அல்லேலூயா. தேவன் சொல்கிறார், யோசுவாவோடு இருந்தது போல உங்களோடும் இருப்பேன். அதற்கு அர்த்தம் என்ன? யோர்தானை கடக்கத்தக்கதாக என் தேவன் உங்களோடு இருப்பார். எடுத்துக்கொள்ள பிரவேசிக்கத்தக்கதாக என் தேவன் உங்களோடு இருப்பார். அதற்கு நீங்கள் தேவனுடைய அட்ரஸா இருக்கணும், தேவனுடைய வீடா இருக்கணும். தேவன் எங்க இருப்பார்ப்பா அப்படின்னு கேட்டா காமிக்கணும். ஆனா அவங்க வீட்டில் இருப்பார் போங்க அப்படின்ட்டு. அல்லேலூயா. நம்முடைய ஆலயத்தில் தேவன் வந்தால் தேவனுடைய ஆலயம் பரலோகத்தில் இருக்கிறது, அதில் அவர் நம்மை சேர்த்துக் கொள்வார். தேவன் இந்த வார்த்தையின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.